மரியன்னை விண்ணக மண்ணக அரசியாக முடிசூட்டப்பட்ட இந்த பெருவிழாவில் மன்னார் மறைமாவட்ட ஆயர் கலாநிதி அந்தோணிப்பிள்ளை ஞானப்பிரகாசம் ஆண்டகை தலைமையில் கூட்டு திருப்பலி ஒப்புக் கொடுக்கப்பட்டது.
கடவுளின் பிள்ளைகளுக்குரிய உரிமையுடன் வாழ நீங்கள் பாவத்தை விட்டுவிடுகின்றீர்களா?
விட்டுவிடுகின்றேன்.
பாவம் உங்கள் மீது ஆட்சி செலுத்தாதிருக்க நீங்கள் பாவத்தின் தீய கவர்ச்சிகளை விட்டுவிடுகின்றீர்களா?
விட்டுவிடுகின்றேன்.
பாவத்திற்கு காரணனும் தலைவனுமாகிய சாத்தானை விட்டுவிடுகின்றீர்களா?
விட்டுவிடுகின்றேன்.
நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் தந்தையும் தண்ணீரானாலும் தூய ஆவியாராலும் நமக்கு புதுப்பிறப்பு அளித்து பாவ மன்னிப்பு வழங்கியவரும் எல்லாம் வல்ல தந்தையுமாகிய கடவுளே, தமது அருளால் நாம் நிலை வாழ்வு பெறும் பொருட்டு நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவில் நம்மை பாதுகாப்பாராக.
ஆமென்.
இன்று காலை ஆறு பதினைந்து அளவில் திருப்பலி ஒப்புக் கொடுக்கப்பட்டது. சிங்களம் மற்றும் தமிழ் மொழிகளில் திருப்பலி ஒப்புக் கொடுக்கப்பட்டது. இலங்கையின் பல பாகங்களிலிருந்தும் வருகை தந்த பெருமளவான பக்தர்கள் திருவிழா திருப்பலியில் கலந்து கொண்டனர்.
பாவ மன்னிப்பும் இருமுறை வழங்கும்.
திருவிழா திருப்பலியை தொடர்ந்து மருதமடு அன்னையின் திருச்சுரூப பவனி ஆரம்பமானது.